எல்லோருக்கும் வணக்கம். கடந்த நாலரை வருஷமாவே பல்வேறு விதமான சிக்கல்களை தமிழக மக்கள் சந்திச்சுட்டு கூடிய இந்த நேரத்துல போக்குவரத்து துறையிலும் கிட்டத்தட்ட அவர்களுடைய சிக்கலானது மேலும் அதிகரிச்சிருக்கு. போக்குவரத்து துறையில இதுக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி வந்து கடன்ல இருந்திருக்கக்கூடிய சூழல்ல தற்பொழுது ஒவ்வொரு மாசத்துக்கும் இருபத்தி ஓராயிரம் கோடியானது நஷ்டமானது அதிகரிக்க தொடங்கியிருக்கு. தமிழ்நாடு முழுக்க இருபத்தி ரெண்டாயிரம் அரசு பேருந்துகள் இருக்கு. ஆனா அதுல வெறும் பதினாறாயிரம் பேருந்துகள் மட்டுமே தான் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. காற்று மாசுபாடை குறைக்கிறேன் அப்படின்ட்டு சென்னையில அறுநூத்தி பத்து பேருந்துகள் கடந்த ஆகஸ்ட் மாசம் அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய அதே வேளையில அதனை நிர்வகிக்கக்கூடிய அந்த ஒரு முழு நிர்வாகமானது யார்கிட்ட இருக்கு தெரியுமா உங்களுக்கு? காற்று மாசுபாடை குறைக்கக்கூடிய மின்சார பேருந்துகளுக்கு ஒரு நாள் வாடகை பதினெட்டாயிரம் ரூபாய். ஆனா அதன் மூலமா கிடைக்கக்கூடிய வருமானமான வெறும் ஏழாயிரம் ரூபாய். இதுலயே நமக்கு ஒரு பதினோராயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு அரசு பேருந்துல நஷ்டமானது ஏற்பட்டு வருது. எல்லோருக்கும் வணக்கம். கடந்த ஒரு நாலரை வருஷமாவே அதாவது பல்வேறு விதமான சிக்கல்களை தமிழக மக்கள் தொடர்ச்சியா சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில போக்குவரத்து துறையில ஒரு பகீர் தகவலானது கிடைச்சிருக்கு. அதாவது கடந்த ஆகஸ்ட் மாசம் அறுநூத்தி பத்து மின்சார பேருந்துகளை தமிழகத்துல தற்பொழுது ஆளக்கூடிய திமுக அரசாங்கம் அறிமுகப்படுத்தியிருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா காற்று மாசுபாடை குறைக்கிறோம்ன்ற பேர்லயும், அதே போல இதற்கு முன்னாடி இருக்கக்கூடியது எல்லாமே பழைய பேருந்துகள், அதை மாற்றும் விதமா அப்படின்ட்டு இந்த அறுநூத்தி பத்து பஸ் அறிமுகப்படுத்திருக்காங்க. அறுநூத்தி பத்து பஸ்ஸும் அசோக் லைலாண்ட்ல தயாரிக்கப்பட்டு அதற்கு அப்புறமா அதாவது சுகி மொபிலிட்டி அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த தனியார் நிறுவனம் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பேருந்துக்கு ஒரு பேருந்துக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு ஆஹ் அதாவது வாடகையா வந்து நம்ம தமிழக அரசு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல அப்ப கலெக்ஷன் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா அதற்கான கலெக்ஷன், அதாவது ஒரு பேருந்து ஒரு நாள் முழுக்க ஓடக்கூடிய சூழல்ல அதுல கிடைக்கக்கூடிய வருமானமானது வெறும் ஏழாயிரம் ரூபாய்.
ஏழாயிரம் இருக்கு, பதினெட்டாயிரம் இருக்கு. ஒரு பேருந்துக்கு நமக்கு வந்து பதினோராயிரம் ரூபாய் நஷ்டமானது ஏற்படுது. இதை ஒரு மாசத்துக்கு அந்த ஒரு பேருந்துனா கிட்டத்தட்ட ஒரு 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 மூணு லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நஷ்டமா இருக்கு. இப்ப அறுநூத்தி பத்து பஸ்ஸுக்கான கட்டணமானது கிட்டத்தட்ட கால்குலேஷன் பண்ணி பார்த்தா இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயானது நஷ்டமானது ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் நஷ்டமான இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தற்பொழுது அதனுடைய நஷ்டமானது மேலும் அதிகரிக்கும் விதத்துல இப்படி ஒரு செயலானது நடந்துட்டு இருக்குது. அதுலயும் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையை மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்துகள் இருக்கு. அந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்துகள்ல பதினாறாயிரம் பேருந்துகள் தான் இயங்கும் திறன்ல இருக்கு. மத்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷெட்ல வந்து ஓட்ட உடசலா இருக்கக்கூடிய அதே வேளையில இப்போ இந்த போக்குவரத்து துறை சார்ந்த வல்லுநர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனையானது, நீங்க டெய்லி பதினெட்டாயிரம் ரூபாய் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கொடுக்கறதுக்கு பதிலா அந்த பேருந்தை இஎம்ஐல நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த பேருந்தானது அரசுக்கு சொந்தமாகி இருக்கும் அல்லவா? எதுக்கு தனியார் கையில போய் கொடுக்கணும்? அங்க இருக்கக்கூடிய அந்த தனியார் பேருந்தை பொறுத்த வரைக்குமே அதுல வரக்கூடிய ஓட்டுநர், நடத்துனர் ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு ஸ்விக்கி மென்டாலிட்டி, அந்த ஒரு கம்பெனி தான் வந்து சம்பளமானது கொடுக்கப்படுது. அரசு துறை நிறுவனத்தை தனியார் வசமாக்குறதால என்ன பயன்? அந்த தனியாருக்கு ஒப்படைக்கக்கூடிய அந்த பேருந்துக்கு அரசுக்கு சொந்தமான பேருந்து நிலையத்துல அவங்க அந்த பஸ்ஸை வந்து நிறுத்திப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தனியார் துறை சம்பாதிப்பதற்காக அரசு வந்து துணை நின்று வழி நின்று நடத்துது அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு விவகாரத்தை போக்குவரத்து துறை சார்ந்த வல்லுநர்கள் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கடன் சுமை எங்கெங்கயோ போயிட்டு இருக்கக்கூடிய இதே வேளையில போக்குவரத்து துறையிலும் இப்படி ஒரு நஷ்டமானது ஏற்படக்கூடிய பட்சத்துல இது மொத்தமா வரி பணமா, அதாவது மக்கள் மீது மக்கள் செலுத்தக்கூடிய வரியா தான் இனி வரக்கூடிய காலகட்டத்துல மாறக்கூடிய சூழல்களானது அதிக அளவு இருக்குது. போக்குவரத்து துறையை மட்டுமே இங்க பல விதமான சிக்கல்கள் இன்றளவும் இருக்குது. அவங்களுடைய ஆஹ் அந்த ஒரு ஓய்வூதிய பிரச்சனை இருக்கட்டும், அதே போல அவங்களுடைய ஊதியப்படி, சம்பளப்படி, இப்படி பல விஷயங்கள் இருக்கக்கூடிய அதே வேளையில இந்த விவகாரமும் மேலும் அந்த போக்குவரத்து துறையினால் நேரடியாக மக்கள் அதுல ஏறி பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு பிரச்சனையா மாறக்கூடிய ஒரு சூழலானது இருக்குது. இந்த விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க ஊர்ல ஓடக்கூடிய கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.